இந்த திருமணம் நிற்கிறதுக்கு நிறைய விதமான காரணங்களை ஃபேஸ் பண்ண மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க சார். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன? ஏன் இந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்படுது சார்?
ஒரு திருமணத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஃபிக்ஸ் பண்ணும் போகும்போது அது உங்களுக்கு பொருத்தமாக இருந்துருச்சு, அந்த திருமணம் நடத்தலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் தான் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம். அது பொருத்தம் கரெக்டாக இருக்குது, இவங்க நல்லா வாழ போகிறாங்க, நல்லா வாழ்வாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக லைஃப் இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த வித இடையூறு இல்லாமல், எந்த இடைஞ்சல் இல்லாமல், எது இல்லாமல் அந்த திருமணத்துக்கு கடைசி வரைக்கும் எல்லாமே ஸ்மூத்தாக போகும். ஒரு 2 பேருக்கு நீங்கள் பொருத்தத்தை பார்த்துட்டீங்க, நீங்கள் பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டீங்க. அது மன பொருத்தமோ, திருமண பொருத்தமோ, எண்கணித பொருத்தமோ, ஜாதக பொருத்தமோ, உங்கள் பொருத்தமோ, இவங்க பொருத்தமோ, ஏதோ ஒன்று. அதை பண்ணுறதுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணது பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வீட்டில் தேவையில்லாத அசம்பாவிதம் ஒன்று நடந்துருச்சுன்னா அது தப்புன்னு அர்த்தம். ஏன்னா இறைவன் அதை சம்மதிக்கலைன்னு அர்த்தம். சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த படம், படத்துக்கு பேர் என்னது? சிவாஜி. அவர் ஒரிஜினல் பேர் என்னது? அதே தான் சிவாஜி. சிவாஜி ராவ் கெய்க்வாடு. ஒரிஜினல் பேரே சிவாஜி, அது சரியில்லைன்னு சொல்லி தான் ரஜினிகாந்த்னு பேர் வச்சார். அந்த படத்துக்கு சிவாஜின்னு பேர் வச்சிங்கனாக்கா படம் எப்படி ஓடும்? அந்த படம் ஓடலை, ஆக்சுவல் பெரும் நஷ்டம் அது. ஆனால் எல்லாம் நினச்சிருக்காங்க ஓடிச்சுன்ட்டு.
ஆமாம் சார், பார்வையில் இன்னைக்கு வரைக்குமே வந்து லூப் மோடில் பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம் இல்லை சார் அது.
ஒரு காலம் கிடையாது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக போகுதான்னு பாருங்கள். நடக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக நடக்குதான்னு பாருங்கள். உங்கள் லைஃபு கடைசி வரைக்கும் எங்கேயுமே தோக்காது, ஜெயிச்சுட்டே இருப்பீங்க அப் டு லைஃப் வரைக்கும். ஆனால் அந்த இடப்பட்ட காலத்தில் ஏதாவது ஒரு சஞ்சலமான சில விஷயங்கள்லாம் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைஃபு சக்ஸஸாக இருக்காது.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில திருமண தடைக்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்போ வந்து ஜாதகமாக இருக்கலாம், நியூமராலஜியாக இருக்கலாம், இல்லை வந்து கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், பரிகாரம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே எதுக்கு மக்கள் நம்பி ஓடுறாங்க அப்படின்னா திருமணத்தில் ஒரு தடை, திருமணம் நடக்கலை, தள்ளி போகுது, இல்லை வரன் வந்து தட்டி போகுது. சில பேர் இந்துக்கும் ஒரு படி மேலே வந்துட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் திருமணம் நின்றுச்சு, ஏன் காரணம்னு தெரியல அப்படின்ற மாதிரி இந்த திருமணம் நிற்கிறதுக்கு நிறைய விதமான காரணங்களை ஃபேஸ் பண்ண மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க சார். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன? ஏன் இந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்படுது சார்?
என் கால்குலேஷனில் 10ல் ஒரு 2, 3, 4 பேருக்கு அது நடக்குது.
ம்
10 பேரில் 2லேருந்து 4 பேருக்கு கட்டாயம் அது நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி திருமணம் அப்படின்னு போகும்போது சில பேருக்கு பெட்ரோத்திலே பண்ணிடுறாங்க, நிச்சயதார்த்தமே முடிச்சிடுறாங்க, முடிச்சு நின்றுது.
ம்.
சில பேர் அதாவது நிச்சயதார்த்தத்துக்கு வரைக்கும் டேட்டை டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அப்போ நிற்கிது. சில பேர் நிச்சயதார்த்தம் பண்ணிகிட்டே நிற்கிது.
ம்.
இதனால் இதெல்லாம் ஏன் நடக்குது? நீங்கள் சொன்ன மாதிரி வேறு எதனா காரணங்கள் நிறைய இருக்குமா? காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே இப்படி நடக்காது.
கண்டிப்பா.
ஒரு காரியம் இது மாதிரி நடக்காமல் போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும், நடந்தால் ஒரு காரணம் இருக்கும். இப்படி ஒரு செயல்பாடுகள் இருக்குதுனாக்கா அதுதான் என்ன காரணங்கிறது தான். அதை தெரிஞ்சால் நாங்கள் சரி பண்ணிப்போமேன்னு எல்லோரும் நினைப்பீங்க. இதில் பல காரணங்கள் மறைஞ்சிருக்கும். சில காரணங்கள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு அது மாதிரி தடைப்படணும்னு ஒன்று இருக்கும். சில பேருக்கு தடைப்பட்டது அதுவே வந்துட்டு வாழ்க்கையின் வந்து உங்களுக்கு நல்லதாக கூட முடியும். இந்த கோவிட் நேரத்திலலாம் பார்த்திங்கன்னா, கோவிட் எதுக்காகலாம் கொண்டு வந்தாங்களோ இல்லையோ, இந்த திருமணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு.
ஆனால் யூஸ்ஃபுல்லாக உள்ளதை யூஸ்ஃபுல்லாக யாரெல்லாம் மாற்றிக்கிட்டாங்களோ அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்னது அப்படின்னா, திருமணம் சொன்ன டேட்டில் யாருக்குமே நடக்கலை. சொன்ன டேட்டெலாம் கரெக்டான டேட்டு, சொல்லாத டேட்லாம் கோவிட்டுக்காக மாறிடுச்சு.
ம்.
சொன்ன டேட்லாம் கரெக்ட் டேட்டில் யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க. அப்படின்னு அது திருமணம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. சொல்லாத டேட்டில் வேறு வழியெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கோவிட் வந்ததனுடைய இன்னொன்று என்ன கேட்டாக்கா, உங்களுக்கு இதெல்லாம் பொருத்தம் இல்லை, நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க பண்ணாதீங்கன்னு மொத்தத்துக்கு கொடுக்குறாரு. அதையும் தாண்டி சில பேர் பண்ணிட்டாங்க, வீட்டிலேயே வச்சு பண்ணிக்கிட்டாங்க. நம்ம வீடு கொஞ்சம்னா அன்றைக்கி நடந்ததில் வந்து 75% வீட்டில் தான் மேரேஜ் நடந்துச்சு கோவிட் நேரத்தில், இல்லையா?
ம். ஆமா.
வீட்டை விட்டு யாரும் வெளியே தாண்டி போடக்கூடாது இல்லையா? வா, உன் வீட்டில் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், என் வீட்டில் நீ மேரேஜ் பண்ணிக்கிறேன். வீடு சத்திரத்தமாக மாற்றிட்டாங்க. யாருமே வர வேண்டாம், என்ன நீ பார்த்துக்கோ, உன்னை நான் பார்த்துக்கிறேன். இவங்க 4 பேரும் பேர் மட்டும் முகத்தை மாற்றிக்கிட்டாங்க. உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா கோவிட்டே வந்திருக்கு, அதை தாண்டி நீங்கள் பண்ணிட்டீங்க. என்ன ஆயிடுச்சு? அந்த லைஃபு சரியாக வரல. அது கோவிட்டு அது பல காரணத்தில் அதுவும் ஒரு காரணம். அது மாதிரி சில பேருக்கு இந்த மாதிரி திருமணம் தடைப்பட்டது அவங்களுக்கு வந்து நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு அது பொருத்தம் இல்லைன்னு சொல்லுது. அதை தாண்டி அதை நீங்கள் நடந்துருச்சேன்னு சந்தோஷப்பட்டிருக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு அப்போ தெரியாது, கொஞ்சம் வருஷம் கழிச்சு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வேறு ஒரு அந்த திருமணத்தை விட்டு வேறு ஒரு திருமணம் பண்ணி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக போகும்போது அங்கே நடந்தது தான் சரியாக வந்திருக்காதுன்ட்டு இதே எப்போ 10 வருஷம் கழிச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், எல்லோரும் புரிஞ்சுக்கிங்க. ஒரு திருமணம் பண்ணும்போது பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடு பையன் வீடும், மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லுவோம், பொண்ணு வீடும் பையன் மாப்பிள்ளை வீட்டிலும் ஒரு திருமணத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஃபிக்ஸ் பண்ணும் போகும்போது அது உங்களுக்கு பொருத்தமாக இருந்துருச்சு, அந்த திருமணம் நடத்தலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பெற்றோர்கள் தானே சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் தான் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம்.
ஆ, உண்டு.
எப்படி எப்படி சொல்கிறேன்னாக்கா, அது பொருத்தம் கரெக்டாக இருக்குது, இவங்க நல்லா வாழ போகிறாங்க, நல்லா வாழ்வாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக லைஃப் இருக்கும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு எந்த வித இடையூறு இல்லாமல், எந்த இடைஞ்சல் இல்லாமல், எது இல்லாமல் அந்த திருமணத்துக்கு கடைசி வரைக்கும் எல்லாமே ஸ்மூத்தாக போகும். அவர் அங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு அர்த்தம்.
ம்.
அந்த திருமணம் சக்ஸஸ் ஆகும்னு அர்த்தம். ஆனால் அது இல்லாமல் இப்போ சொல்கிறது தான் நீங்கள் எல்லோரும் நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு சொன்னதும் கவனிச்சிங்க, இப்போ இன்னும் நல்லா கவனிங்க. ஒரு 2 பேருக்கு நீங்கள் பொருத்தத்தை பார்த்துட்டீங்க, நீங்கள் பொருத்தம் கரெக்டாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டீங்க. அது மன பொருத்தமோ, திருமண பொருத்தமோ, எண் கணித பொருத்தமோ, ஜாதக பொருத்தமோ, உங்கள் பொருத்தமோ, இவங்க பொருத்தமோ, ஏதோ ஒன்று. அதை பண்ணுறதுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணது பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வீட்டில் தேவையில்லாத அசம்பாவிதம் ஒன்று நடந்துருச்சுன்னா அது தப்புன்னு அர்த்தம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ் அது கரெக்டுன்னு நினச்சிட்டு போகிறீங்க, அதாவது திருமணம் கரெக்டானதுன்ட்டு. ஒரு அசம்பாவிதம் உங்கள் வீட்டில் நடந்துச்சுனாக்கா அந்த திருமணம் சக்ஸஸ் ஆகாது.
ம்.
ஏன்னா இறைவன் அதை சம்மதிக்கலைன்னு அர்த்தம். ஒன்று, யாருன்னா ஒருத்தர் அந்த திருமணத்தை டிக்ளேர் பண்ணிட்டீங்க, நீங்கள் பார்த்து பேசினீங்க, ஒரு மாதத்துலையோ 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் ஏதோ ஒரு டேட்டு. இந்த இடப்பட்ட காலத்தில் அசம்பாவிதங்கள் ஒவ்வொருத்தருக்கும் திடீர்னு ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்.
ம்.
அவருக்கு அதெல்லாம் போட்டு கட்டை போட்டு அதை போட்டு இதை போட்டு சரியாகி டக்கு டக்குன்னு மேரேஜுக்குள்ளே ரெடி ஆயிடுவார். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் பொருத்தம் இல்லை அப்படின்ட்டு நம்ம பார்த்த பொருத்தத்தை தாண்டி இறைவன் பார்த்த பொருத்தம் உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்குறாரு.
ம்.
நீங்கள் அப்போது அதை புரிஞ்சிக்கல, அப்படி கொடுப்பாரு. இல்லைனாக்கா ஃபிக்ஸ்லாம் பண்ணி முடிச்சது பார்த்தாக்க தேவையில்லாத மனஸ்தாபத்தில் ஏதாவது வார்த்தையை விட்டு பேசிடுவீங்க.
ம்.
அப்போ அங்கே பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் உங்களுக்கு இவ்வளோத்துக்கும் இறைவன் உதவி தான் பண்ணுறாரு. ஆனால் நமக்கு புரியாது. ஏன்னா அவர் பாஷை தான் நமக்கு புரியாது, இறைவன் பாஷை இறை பாஷை நமக்கு புரியாது இல்லையா?
<laughs>
அவர் அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல செய்கிறாரு, அவர் ஒரு இண்டிகேஷன் கொடுக்கல. அப்புறம் சில வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில், அசம்பாவிதம்னு சொல்ல முடியாது, அவங்க வீட்டில் வந்துட்டு யாரோ ஒருத்தர் இந்த நிகழ்ச்சி நடந்துடும். அப்போ பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். திருமணம் பொருத்தம் இல்லைன்னு இல்லை, பண்ணாதீங்கன்னு அர்த்தம். பொருத்தம் இருக்குன்னு கூட, பொருத்தம் இருக்குன்னு தான் நீங்கள் பண்ணுறீங்க, அதை விட்டுருங்க.
ம்.
பொருத்தமே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் 2 பேரும் சேர்ந்தாக்கா மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீங்கன்னு இறைவன் சொல்கிறார். ஆனால் அதுக்கு இவ்வளோ இண்டிகேஷன் கொடுக்குறாரு.
ம். இப்ப இந்த சகுன தடைகளெல்லாம் நம்ம வந்து ஒரு காரணமா எடுத்துட்டு இறைவன் சொல்ற மாதிரி எடுத்துட்டு நிறுத்துறது அப்படின்றது சரியானதா இருக்குமா சார்?
இதுதான் உண்மை, 100% இதுதான் உண்மை.
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கு கமிட் ஆகிறீங்களோ பிஸ்னஸில் நல்லா போயிட்டே இருப்பாங்க. கமிட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து செட்பேக்கை நோக்கி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கூட சரியாக வரமாட்டீங்க, வேண்டாம் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறாரு. அவர் இவ்வளோ இண்டிகேஷன் கொடுக்குறாரு. நம்ம அதை மீறி நம்ம எப்போவுமே அப்படி தானே, this area prohibited அப்படின்னு போட்டாக்கா நம்ம என்ன செய்வோம், அங்கே தான் போவோம்.
<laughs>
அது தெரிஞ்சே செய்கிறது, இதெல்லாம் தெரியாமல் செய்கிறது. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் செய்யாதீங்க.
ஓகே, இப்போ திருமணமே நடந்துருச்சு சார். கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக கூட ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தோம். கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிற வழியில ஒரு கேரளாவில் ஒரு பொண்ணுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனோடனே அந்த பையன் வந்து ஐசியூவில் இருக்கும்பொழுதே அந்த பொண்ணுக்கு வந்து தாலி கட்டினாப்புல. அது எல்லாருமே வந்து புகழ்ந்த ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான லவ்ப்பா, என்ன இருந்தாலும் அவ அந்த பொண்ணுக்காக நிற்கிறாப்புல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது பாசிட்டிவாக தானே சார் நம்ம பார்க்கப்படுது. ஆனால் அது கூட இறைவன் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் வருது. இருக்கலாமா சார்?
இல்லை வரணும், ஒன்றும் இல்லை. இப்போ ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒரு படம் நடிச்சார், சிவாஜின்னு ஒரு டைட்டில் ஒரு பேர் நடிச்சார், சிவாஜிங்கிற டைட்டில் நடிச்சார்.
ஆமாம்.
இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் யோசிப்பீங்க, இது வரைக்கும் யாரும் யோசிக்கல, இப்போ தான் யோசிக்க போகிறீங்க. 2 பாயிண்ட்டு சொல்ல, 2-3 பாயிண்ட்டு சொல்லுவேன். அந்த படத்தில் கதை 1000 இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே போகணும், எல்லாம் படம் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொன்னது தான் அந்த படத்தினுடைய கதையே.
ம்.
ஜாதகம் பொருத்தம் இல்லை, அதை மீறி பண்ணணும்னு தான் பண்ணுறாரு. அதில் எவ்வளோ கஷ்டத்தை அவர் அனுபவிக்கிறாரு ஹீரோங்கிறவர்.
ம்.
கரெக்டாக இல்லைங்களா?
உண்டு சார்.
உண்டு. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னும் இப்போ எங்கள் நியூமராலஜி நான் பதில் சொல்லணும். என்ன பதில்? சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த படம், படத்துக்கு பேர் என்னது? சிவாஜி. அவர் ஒரிஜினல் பேர் என்னது? அதே தான் சிவாஜி. சிவாஜி ராவ் கெய்க்வாடு. ஒரிஜினல் பேர் சிவாஜி, அது சரியில்லைன்னு சொல்லி தான் ரஜினிகாந்த்னு பேர் வச்சார். அந்த படத்துக்கு சிவாஜின்னு பேர் வச்சிங்கனாக்கா படம் எப்படி ஓடும்? அந்த படம் ஓடலை, ஆக்சுவல் பெரும் நஷ்டம் அது.
ம்.
ஆனால் எல்லாம் நினச்சிருக்காங்க ஓடிச்சுன்ட்டு.
ஆமாம் சார், பார்வையில் இன்னைக்கு வரைக்குமே வந்து லூப் மோடில் பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம் இல்லை சார் அது.
ஒரு காலம் கிடையாது அந்த படம் ஃபெயிலியர்.
ம்.
அது என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினி படம், அவங்க சிஷ்ய கொடிகள் இருக்கிறாங்க, அவங்க ரசிகர் இருக்காங்க, அவங்க பார்த்தாலே போதும் அதுவே ஓடின மாதிரி இருக்கும்.
ம்.
ஓடின மாதிரி கணக்கில் வச்சுக்கிட்டாங்க. படம் ஓடலை. ஏங்க சொந்த பேர் சிவாஜி, அதுவே அவருக்கு சரியாக இல்லைன்னா ரஜினிகாந்த் சொந்த பேர் சிவாஜின்னு வச்சு அவர் ஒரு நாளும் சந்தோஷமாக வாழலை அப்படின்னு நான் சொல்லலை, அவரே பேட்டி கொடுத்துருக்கிறார். என் ஒரிஜினல் பேர் வச்சு நான் நல்லா வாழலாம், ஒரு நாள் கூட வாழலைன்னாரு. ரஜினிகாந்த் என்னைக்கு வந்துச்சோ அப்போ தான் நான் வந்து, ஏன்னா அவர் 25 படம் நடிக்கிற வரைக்கும் அவர் ரஜினிகாந்துங்கிற பேர் ஏற்றுக்கவே இல்லை. அவர் பேட்டி கொடுப்பாரு, என் பேர் சிவாஜி ராவ் கெய்க்வாடு, அதை தான் போடணும் அப்படின்னு பேட்டியில் சொல்லுவார்.
ம்.
என்னை எங்கள் அம்மா அப்பா வச்ச பேருன்னாரு. அப்புறம் 25வது படத்தில் தான் அந்த பேர் வச்சு நான் ஒன்றும் சுகமாகவே வாழலை, பிளாட்பாரத்தில் தான் வாழ்ந்தேன், கூலியாக தான் வேலை பார்த்தேன். என்றைக்கு ரஜினிகாந்த் பேர் வச்சு இப்போ தான் நல்லா சந்தோஷமாக எல்லாமே உலக புகழ் பெற்றுட்டேன், பணம் இருக்குது, பதவி இருக்குது, எல்லாம் வந்துருச்சு. இனிமேல் எனக்கு ரஜினிகாந்த் போடுங்க, சிவாஜி ராவ் கெய்க்வாடு போடுங்க அப்போ தான் சொன்னார் அவர்.
ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா அந்த ஒரிஜினல் பேர் அவருக்கு செட் ஆகலன்னு சொல்லி தான் பேரை மாற்றினார். திருப்பி சிவாஜின்னு வச்சா எப்படி செட் ஆகும், படம் எப்படி ஓடும்?
ம்.
ஓடலை. இப்போ அது ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னு வச்சுக்கிறீங்க. எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள். அந்த படத்தினுடைய கதை சாராம்சமே அதை தான் சொல்லுது.
ம்.
பொருத்தம் இல்லாததாக போயிட்டு இவர் பண்ணணும்னு சொல்லும் போகும்போது அவர் பட்ட அந்த கஷ்டம் கடைசியில் படத்தில் அவ்வளோத்தையும் காட்டுறாங்க. அது லாஜிக்காவோ சைக்காலஜிவோ அதுதானே உண்மை. அது சினிமா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அது நிஜம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அதுதான் இண்டிகேஷன். சினிமாங்கிறது திரைக்கதையில் சொல்கிறாங்க.
ம்.
உங்கள் வாழ்க்கையிலையும் எல்லா வாழ்க்கையிலையும் திரைக்கதை இருக்குது. நீங்கள் அதை திரைக்கதைன்னு எடுக்காமல் உண்மைன்னு எடுக்காமல் அசால்ட்டாக விட்டுறீங்க. அதனால் இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன், சொன்னதை தான் சொல்ல போகிறேன். திருமணம்னு ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லா பொருத்தமும் இருந்தாலும் இறை பொருத்தம்னு ஒன்று வேணும். அந்த இறை பொருத்தம் அது இறைவனுடைய ஆசீர்வாதம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக போகுதான்னு பாருங்கள்.
ம்.
நடக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக நடக்குதான்னு பாருங்கள். உங்கள் லைஃபு கடைசி வரைக்கும் எங்கேயுமே தோக்காது, ஜெயிச்சுட்டே இருப்பீங்க அப் டு லைஃப் வரைக்கும். ஆனால் அந்த இடப்பட்ட காலத்தில் ஏதாவது ஒரு சஞ்சலமான சில விஷயங்கள்லாம் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைஃபு சக்ஸஸாக இருக்காது. இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நல்லா தான் இருக்குங்க. இருப்பீங்க, நீங்கள் இருப்பீங்க, 30 வருஷம் கூட வாழ்வீங்க. சந்தோஷமாக வாழ்ந்தீங்களாங்கிறது தான் கேள்வி. அது நீங்கள் இப்போ விட்டுருவீங்க. அது ஏன்னா வாழ்க்கை வாழ்கிறது சந்தோஷத்துக்காக தான். எந்த ரூபத்திலாவது நம்ம சாப்பிட்ற போகிறோம், எந்த ரூபத்திலாவது வேலை செஞ்சுருவோம். ஆனால் சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து என்ன பண்ணுறது, சந்தோஷம் இல்லாமல் சாப்பிட்டு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அது இறைவனுடைய ஆசீர்வாதம். அது கரெக்டாக கிடைக்குதான்னு ஃபாலோ பண்ணுங்கள். அதில் எங்கேயாவது ஒரு இடத்துல தடைப்பட்டுருச்சுனாக்கா குட் பை அடிச்சிருங்க. சந்தோஷத்துக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போயிருங்க. இது இறைவன் எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு இண்டிகேஷன். ஆனால் வாயை திறந்து அவர் சொல்ல மாட்டார். இறைவன் பேசுவாரா? பேசணுன்னு அவர்கிட்ட நம்ம சும்மா விடுவோமா? போட்டுவிட்டு இப்படி பேசிக்கிட்டே இருப்போம். இப்படி தான் கொடுப்பார். நாம் தான் மீதி எல்லாம் புரிஞ்சுக்கிறணும். ஸோ அதனால் நாம் நினைக்கிற மாதிரி வாழ்க்கைங்கிறது ஈஸியாக இருக்கிற வாழ்க்கையை அதை நாமளாக தான் அதை கஷ்டப்படுத்திக்கிறோம். கஷ்டப்படுத்திட்டு கஷ்டப்பட்டுக்கிறோம். அப்புறம் இறைவன்கிட்ட போயிட்டு என்ன இப்படி பண்ணிட்டே அப்படி பண்ண அவராக பண்ணார், அவர் தான் இண்டிகேஷன் கொடுக்குறாரு.
<laughs>
நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் தெரிஞ்சிக்காம பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க.
ம்.
இனி மாட்டிக்காதீங்க, முழிக்காதீங்க. இறைவனுடைய சம்பாஷணையை அழகாக புரிஞ்சுக்கிங்க. அதன் பிரகாரம் கரெக்டாக நடங்க. வாழ்க்கையில் யாருமே தோக்க மாட்டீங்க. அத்தனை லைஃபு சக்ஸஸ் ஆயிரும்.
கண்டிப்பா சார். வாழ்க்கையில வந்துட்டு திருமண தடை ஏற்படுறதுக்கு இது காரணமோ, அது காரணமோ அப்படின்னு இருந்தா கூட, திருமண தடைய குடுக்குறாரு அப்படின்னா, இறைவன் உனக்கு எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பு குடுக்குறாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.